Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சத்யராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நீட் தொடர்பான விவாதம் சட்டமன்றத்தில் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு வந்து முதலமைச்சர் பதிலளிக்கும் போது நம்மக்கிட்ட அதிகாரம் கிடையாது, ஒன்றிய அரசுக்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தை குறிப்பிட்டு விஜய் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, நீட்டோட ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நீட்டை ஒழிக்காமல் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீட்டை ஒழிக்கிறதுக்கு மாநில அரசாங்கள்ட்ட அதிகாரம் இருந்துச்சு அப்படின்னா உடனே அதை ஒழிச்சிடலாம்.
ம்
அது வந்து நம்ம வந்து அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொ சொல்லியிருந்தாங்க. அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது நீட்டை ரத்து செய்கிறதுக்கான வேலைகள் நடத்தப்படும் அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையமாக வச்சு தான் அவங்க பேசினாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அதை ஒழிச்சிடலாம், காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியலன்னாலும் புற அழுத்தங்களை மற்ற மாநிலங்களோடு சேர்ந்து ஒரு பெரிய அழுத்தங்களை கொடுத்து பாஜகட்டிருந்து இதை வந்து எப்படியாவது நீட்டை வந்து ரத்து பண்ண சொல்கிறது அப்படிங்கிறது திமுகவோட அஜெண்டா.
ம்
அது காலங்காலமாக இருக்குது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்ஜினியரிங்க்கே என்ட்ரன்ஸ் இருந்த காலங்கள் உண்டு. அதாவது முத முதலாக என்ட்ரன்ஸ் கொண்டு வந்த காலங்கள். அதை கலைஞர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அவரோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவின் அடிப்படையில் இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸை ரத்து பண்ணியிருக்கார்.
ம் ஓகே.
ஸோ ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொள்கை ரீதியாக திமுகவுக்கு வந்து உடன்பட்ட விஷயங்கள் கிடையாது. அவங்க ஒருபோதும் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு இது மாதிரி மெரிட்டுங்கிற பேசிஸில் ஒதுக்கிறது கழிக்கிறது இந்த வேலையை வந்து திமுகவினுடைய கொள்கை அல்ல.
ம்
அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய சதியாக அவர் வந்து விஜய் இன்னைக்கு இந்த ட்விட்டை போட்டிருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நேற்று அவர் வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
ம்
அவர் வந்து புஷி ஆனந்த் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. புஷி ஆனந்த் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு.
ஓகே.
பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, மாவட்ட பொறுப்பாளர்களை இன்னும் பெருசாக அப்பாயின்ட் பண்ணவே இல்லை அந்த கட்சிக்கு.
ம் ம்
மாவட்ட பொறுப்பாளர்களே அப்பாயின்ட் பண்ணாத ஒரு கட்சிக்கு திடீர்னு மாவட்ட பொறுப்பாளர்களை கூப்பிட வேண்டிய தேவை அந்த கட்சிக்கு ஏன் வருது அப்படின்னா, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியே வந்த ஆடியோ.
ஓகே.
அந்த ஆடியோ என்ன சொல்லிச்சு அப்படின்னா, நீங்களும் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, அவங்களுடைய வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அவர் ஏற்கனவே வந்து அன்புமணிக்கெல்லாம் அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அது இதுன்னு க பயங்கரமாக பண்ணவர்.
ம்
அவர் உண்மையிலேயே ஒரு ஷார்ப்பான வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் அவர் ஒரு ஒருத்தவங்களோட ஃபோனில் பேசுகிறாங்க. அந்த லீக்கான ஆடியோ வெளியே வருது. அதில் ரொம்ப ஷார்ப்பாக சொல்லப்படுது, புஷி ஆனந்த் வந்து ஒட்டுமொத்த விஜயினுடைய கட்சியினுடைய கட்டுப்பாடையும் த தம் பக்கம் தான் வச்சிருக்காரு.
ம்
ஒரு போஸ்ட் அடிச்சா கூட பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த் போட்டோ தான் போட்டிருக்கு பெருசாக, விஜய் போட்டோ குறைவாக இருக்கு.
ம் ம்
இவர் பாசா மாறிட்டாரு, இவர் முடிவெடுக்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாரு, அவரோட எதையுமே வந்து நம்ம ஃப்ரீயாக டிஸ்கஸ் பண்ண முடியல. சரி, விஜய்கிட்ட போய் இப்படியெல்லாம் இருக்குது சில விஷயத்த சொன்னோம் அப்படின்னம்னா அவர் உடனே புஷி ஆனந்த்கிட்ட சொல்லிடுறாரு, இந்த ஸ்ட்ரக்சரே வந்து சரியில்லை, இப்படியே போச்சு அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் கூட வராது.
ரெண்டு பர்சன்ட் கூட வராது,
நாம வந்து அண்ணா கலைஞர் இப்படியெல்லாம் அவரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம், விஜயை ஒரு பெரிய ஆளுமையா ஒரு பெரிய பாப்புலிஸ்டாக கொண்டு வந்துடுறோம் ஆ அப்படி யோசிச்சுட்டு இருக்கோம்.
ம் ம் கல்ட்டாக யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
ஆனால் இவங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
நாம கட்சின்னு வந்துட்டா நான் வந்து நேரடியாக அன்புமணிட்டு சொன்னோன்னே ராமதாஸை கூட தூக்கி போட்டுறணும், நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட், உங்களை தான் முன்னிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ராமதாஸையே தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னு அவர் பேசினார்.
ம் ம்
இந்த ஆடியோ வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த கூட்டம் அரேஞ்ச் பண்ணப்பட்டுச்சு.
ரைட்.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. முன்னாடி அறிவிக்கலை, மாவட்ட பொறுப்பாளர்களும் அறிவிக்கல, இப்படி ஒரு கூட்டம் இருக்குதுன்னு அறிவிக்கல.
ம்.
இந்த கூட்டம் திடீர்னு இந்த ஆடியோ வந்ததுக்கப்புறம் அறிவிச்சு புஷியினுடைய ஆட்களை மட்டும் கூப்பிட்டு உட்கார வச்சு நடந்த ஒரு கூட்டம்.
ரைட்.
அவருக்கு சப்போர்ட்டான ஆட்களை வச்சு நடத்தியிருக்காரு. இப்போ பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, புஷி அவருக்கு சப்போர்ட்டான ஒரு ஆளை கூடி உள்ள ஒரு ஒரு டீம் உள்ள வச்சிருக்காரு. இந்த பக்கம் வியூக வகுப்புங்க பேரில் அவர் ஒரு டீம் வச்சிருக்காரு.
ம்.
இன்னும் நிறைய டீம் உதிரியா தெரியுது. கட்சிக்குள்ள பல முரண்பாடுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த முரண்பாட்டோட ஒரு வெளிப்பாடு தான் நேற்று முந்தா நேற்று வந்த ஆடியோ. அது பெரிய சலசலப்பை ஏற்படுத்திருச்சு. கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நம்பிக்கை இழப்பை அதை ஏற்படுத்தியிருக்கு.
ஓகே.
என்னதான் நடந்துட்டு இருக்கு? ரெண்டு பர்சன்டேஜ் நீங்கள் வந்து அவர் நார்மலாக ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருந்தாருன்னா இது இஷ்யூவே கிடையாது. ரெண்டு பர்சன்டேஜ் தான் வரும்னு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்றாரு அப்படிங்கும்போது இது அங்கே இருக்கக்கூடிய பசங்கள்கிட்ட எடுபடும். ஏன்னா அது ஒரு கார்ப்பரேட் தன்மையில் பசங்க உள்ளே இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இளைஞர்கள் மோஸ்ட்லி எல்லாருமே இன்ஜினியரிங்கோ இல்லை எம்பிஏவோ இல்லை மற்ற டிகிரிஸ் படிச்சுட்டு வரக்கூடிய பசங்கள் கட்சியை கார்ப்பரேட்டாக தான் பார்ப்பான். முத முதலாக ஒரு கட்சிக்கு போகிறான்.
ம்.
திமுக இருந்தோ அதிமுக இருந்தோ பாஜக இருந்தோ காங்கிரஸ்ல இருந்தோ போய் நிறைய பேர் சேரலை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக உள்ள கட்சிக்குள்ளே போகிறவன் கட்சி செட்டப் இப்படி தான் இருக்கும், ஒரு கம்பெனி மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மனநிலை தான் அவனுக்கு இருக்கும். அப்போ அவன் பார்க்கும்போது இல்லை இல்லை மேனேஜரே சொல்லிட்டாரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் வரும், இது ஒன்றும் தேராது அப்படிங்கும்போது அது ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனாக மாறி இருக்கும். இந்த மொத்த டயலாக்கையும் அப்படியே டைவர்ட் பண்ணுறதுக்காக உடனே புஷி ஆனந்த் வந்து ஒரு கூட்டத்தை போட்டு மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து குஷிப்படுத்தினார். பொது சமூகத்தில் இது ஒரு ரெண்டு நாளாக உரையாடலாக இருந்துச்சு இல்லையா?
ம்.
எல்லா மீடியா உரையாடினாங்க, எல்லாரும் வீடியோவில் பேசினாங்க, மீடியாவில் டிஸ்கஷன் ஆச்சு. அதை அப்படியே டைவர்ட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு நீட்டாக பேசியிருக்காரு. விஜய்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி, கடந்த மூணு நாளாக தமிழ்நாட்டில் என்ன டிஸ்கஷனாக இருக்கு?
ம்.
பெரியாரை கேவலமாக கொச்சையாக இந்த சீமான் பேசியிருக்கான். எந்த அடிப்படை அறிவுமே இல்லாமல் சமூக நீதிக்கு எதிரானவர் அப்படின்னு பெரியாரை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பெண்கள் விஷயத்தில் பெண்களுக்கு periyar எதுவுமே செய்யாத மாதிரி கொச்சைப்படுத்துற மாதிரி எல்லாம் பேசியிருக்கான்.
ம்.
நான் நினைக்கிறேன், நீங்கள் தான் பெரியாரை முதன்மை தலைவர்னு பெரிய பேனர்லாம் போட்டீங்க, அழகான போஸ்டர் periyar தோல்ல கை போட்டு விஜயை கூட்டிட்டு போற மாதிரி எல்லாம் போட்டீங்க.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய முதன்மை கொள்கை தலைவரை சீமான் அசிங்கப்படுத்தியிருக்கான், நீ கண்டனம் தெரிவிக்க வேண்டாமா?
ம்.
ஒரு கடிதமாவது போட வேண்டாமா? இல்லை ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்து, ஒரு போராட்டம் நடத்து. தாப்பே திகா திவிகா தோழர்கள்லாம் இறங்கி களத்தில் உருவபொம்மை எரிச்சு போராட்டம் பண்ணி கைதாகி ஜெயிலுக்கு போயிட்டு வழக்கு வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
திகாக்காரங்க போராடி இருக்காங்க, திமுக காரங்க போராடி இருக்காங்க, கம்யூனிஸ்ட் அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன் பாமக அறிக்கை கொடுத்துருங்க, அன்புமணி பேசியிருக்காருங்க, ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் அமைதியாக உட்காந்து நீட்டை பத்தி ஏன் பேசிட்டு இருக்க? இப்போ உட்காந்து உன்னை வேற எவனும் சீமான் குறித்து எந்த கேள்வியும் கேட்டக்கூடாது. அதுக்காக நீ வந்து உடனே வந்து அப்படி ஒரு டைவர்ட் பண்ணி உடனே எல்லாத்தையும் பூசி மலைக்கிற. பேசும்போது என்ன சொன்னார்? சமூக நீதி தலைவர் பெரியார்னு பேசினார். நியாயம்தான், உண்மையிலேயே சமூக நீதி தலைவர் தான். இப்போ சீமான் ஒரு கேள்வி கேட்கிறார் பார்த்தீங்களா, சமூக நீதிக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்? அடிப்படை அறிவு கூட அவனுக்கு கிடையாது சீமானுக்கு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல காங்கிரஸை விட்டு periyar ஏன் வெளியே வந்தார்னு சாதாரண கருப்பு சட்டை போட்ட ஒருத்தன் கேட்டால் கூட சொல்லுவான்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் எளிய மனிதர் எல்லாத்துக்கும் தெரியும், பாடப்புத்தகத்தில் தெரியும். காங்கிரஸை விட்டு periyar ஏன் வந்தார், வகுப்புவாத பிரதிநிதித்துவம் கேட்டார். எல்லா ஜாதிக்காரனுக்கும் எல்லா மதத்துக்காரனுக்கும் ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் பார்ட்டிசிபேஷன் கேட்டார்.
ம்.
அதை காங்கிரஸ் தரமாட்டேன்னு சொன்னா போடான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு காஞ்சிபுரம் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில். அன்னைக்கு காங்கிரஸுக்கு ஆதரவாக நின்னது யாரு? திருவிக்கா. நக்கலா சிரிச்சார் அவர் உட்கார்ந்துட்டு.
ம்.
பெரியாருடைய கொள்கையை ஏத்துக்கல. பிற்பாடு அவர் விளக்கெல்லாம் கொடுத்தார், அது வேற கதை. திருவிக்காவை தமிழனுக்கு தலைவன் சொல்லிட்டு பெரியாரை தமிழனுக்கு எதிர் நிறுத்துற முட்டாள் தான் சீமான். அந்த முட்டாள் சொன்ன ஒரு கருத்தை உன்னால் எதிர்க்க முடியல.
ம்.
இப்ப பெண்கள் குறித்து சீமான் பேசிட்டு போறான். தமிழனுடைய ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறில் தமிழ் பெண்களுக்கு சொத்தில் உரிமை அப்படிங்கிறத முதல் முதலா இந்த மண்ணில் சொன்னது periyar.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயமரியாதை இருக்கு மாநாட்டில் சொன்னார். அதை கலைஞர் வந்து நடைமுறைப்படுத்துறாரு எண்பத்தி ஒன்பது. நான் என்ன கேட்கிறேன், பெண்களுக்கு இன்னைக்கு பெண்கள் சுயமரியாதை கௌரவமாக நிற்கிறது காரணம் இந்த சொத்துரிமை தான் முதல்ல.
ம்.
அதை periyar தான் கொண்டு வந்தார். பெண்களை இவ்வளோ பலப்படுத்தி இருக்கக்கூடிய பெரியாரை இவன் கொச்சையாக பேசுகிறான். நான் இளைஞர்களுக்கு தலைவர், பெண்கள் அரசியலுக்கு வரணும், பெண்கள் தான் முன்னாடி வரணும் விஜய் பேசுறாருல, பெண்களை கொச்சையாக பேசியிருக்காரு. பெண்களுக்காக பாடுபட்ட பெரியாரை ஒருத்தன் கொச்சையாக பேசுறான், நீ எப்படி அமைதியாக இருக்க? குறைஞ்சபட்சம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், விஜய் விட முற்றுவிட. கோவை ராமகிருஷ்ணனை விட்டார்ல அடுத்த நாள் நான் வரண்டான்னு போனார்ல, அவர் தான் தமிழன்.
ம். ரைட்.
இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது, தமிழனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா முதல்ல வந்து நிற்கிறது கோவை ராமகிருஷ்ணா இருக்கும், கொளத்தூர் மணியா இருக்கும். அவங்க போய் நிற்கிறாங்கல்ல, ஏன் நீ அதை செய்யலை? கேட்டா இளைஞர்கள் உன்னோட பெரிய பட்டாளமாக இருக்கிறது. ஆ இளைஞர்கள் இருக்காங்க, ட்விட்டரில் தான் பேசுவீங்களா நீங்கள், ஏன் இறங்கி இறங்கி தெருவுக்கே வரமாட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். அப்போ சீமான் குறித்து எந்த கேள்வியும் நாம் வெளிப்பிடக்கூடாது. சீமான் இப்படிலாம் பேசுறானே, நீங்கள் எந்த ரிப்ளையுமே கொடுக்கலையே, உங்களுடைய உண்மையிலேயே உங்களுக்கு periyar தான் கொள்கை. எனக்கு சந்தேகமாக இருக்கு.
ம். ம்.
ஏன் அப்படின்னா சீமான் இப்படி சொல்லிட்டு தான் வந்தான், என்னுடைய அறிவு ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். எனக்கு நல்லா தெரியும்னா பல மேடைகள் நான் பார்த்துருக்கேன். பிற்பாடு என்ன நடந்துச்சு, அவர் எங்களுக்கு வந்து ஆசானோ தலைவரோ கிடையாது, ஒரு வழிகாட்டி அப்படின்னா. எப்போ அதை வச்சு ஒரு அஞ்சாறு வருஷம், ஒரு எட்டு வருஷம் வரைக்கும் வழிகாட்டி அப்படின்னா, அந்த வழிகாட்டிங்கிற ஸ்தானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், இருபத்தி ரெண்டில் அவர் மாலை போட்டிருக்காரு, போஸ்ட் ஒட்டியிருக்காரு.
ரைட்.
எங்களுடைய அரசியல் வழிகாட்டி எல்லாம் periyar கிடையாது, எல்லாமே பெரியார்லாம் கிடையாது. அவர் அவர் ஒன் ஆஃப் the தலைவர் அப்படின்னா இப்போ எதிரின்ட்டான். அவர் தான் முதன்மை தலைவர், பிற்பாடு பல தலைவர்களில் ஒருவர், பிற்பாடு தலைவரே கிடையாது, ஒரு வழிகாட்டி, சமூக நீதி பேசக்கூடிய ஒரு ஆள், பெண்கள் விடுதலை பேசக்கூடிய ஆள். இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் நேர் எதிரி. இந்த பத்து வருஷத்துக்குள்ள அவர் அடைஞ்ச முன்னேற்றம்.
ம்.
இதே பயம் எனக்கு விஜய் மேல வருது.
ஓகே.
பெரியாரை முன்னிறுத்தி அவர் பேசுறாரு இல்லையா, என்னுடைய முதல் தலைவர் பேசுறாரு இல்லையா, ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த விஜய் என்னவா மாறுவார் அப்படிங்கிறதுக்கு சீமான் விஷயத்தில் அவர் சைலண்டா இருக்கிறதே எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நாம நியாயப்படி என்ன கேட்டிருக்கணும், விஜய் ஏன் நீ பேசல, சீமான் விஷயத்தை ஏன் நீ கண்டிக்கலன்னு தான் நான் கேட்டிருக்கணும்ல.
ம்.
ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பேச வேண்டிய நிலைமையில் இருக்கோம், நீட்டை பற்றி அவர் பேசுறதை வச்சு டிபேட் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க ஆபத்தான நிலைப்பாடு, யாரோட விஜயோட நிலைப்பாடு.
ஓகே.
இப்போ நான் நீட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நீட் பிஜி எக்ஸாமில் மிகப்பெரிய ஃப்ராட் நடந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி ஐடி கார்டு, கொஸ்டின் பேப்பர், பணம் எல்லாம் எரிக்கப்பட்டு பீகாரில் பிடிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஸ்கேம் அது.
ம். ம்.
அந்த ஸ்கேமோட இன்னைக்கு ஹிந்துவில் வந்திருக்கு.
ஓகே.
ஹிந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஓஎம்ஆர் சீட்டு, ஐடி கார்டு, கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபாய் எரிக்கப்பட்ட பணம் எல்லாமே பாட்னால மெடிக்கல் காலேஜில் படிச்சிருக்காங்க. மெடிக்கல் காலேஜ், பாட்னா மெடிக்கல் காலேஜினுடைய சாணக்கியாங்கிற ஹாஸ்டலில் அங்கே ஒரு டீம் வேலை பார்த்துருக்கு, அஜய் குமார் அப்படின்னு ஒருத்தன்.
ம்.
அவன் வேலை என்ன அப்படின்னா, போலியான ஆட்களை பரீட்சை எழுத வச்சு பாஸ் பண்ண வைக்கிறது. இப்போ நான் வந்து பரீட்சைக்கு போகணும்னு வச்சுக்கோங்க, எனக்கு பதிலாக வேற ஒருத்தன் ஐடி கார்டு ரெடி பண்ணி போலியான ஐடி கார்டு ஃபோட்டோஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஓஎம்ஆர் ஷீட் எனக்கு பதிலாக வேற ஒருத்தனை வச்சு பரீட்சை எழுத வச்சு ஒரு ஆள் மாறாட்டம்.
ம். ஆள் மாறாட்டம்.
இந்த ஆள் மாறாட்டத்தை செஞ்ச நபர் பிடிபட்டிருக்காரு.
ம்.
அங்கே ஒரு மிகப்பெரிய தீ விபத்து நடந்துருச்சு.
ஓகே.
அந்த தீ விபத்தை இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ் அதை பிடிச்சிருக்காங்க.
<laughs> இன்ட்ரெஸ்டிங்.
அதான் முக்கியமான விஷயம். தீ விபத்தை இன்வெஸ்டிகேட் பண்ண போன போலீஸுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் சேகரிக்கும் போது இதெல்லாம் கிடைச்சிருக்கு.
ம்.
இவன் யாருன்னு பார்க்கும்போது அந்த அஜய்குமார் அப்படிங்கிறவன் மூணு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்டலில் ஒரு டீமை கூட்டு வந்து அங்கே உட்கார்ந்துருந்துருக்கான். பாட்னா மெடிக்கல் காலேஜுடைய சாணக்கிய ஹாஸ்டலில் மாட்டிருக்கான். இப்போ இங்கே நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பீகாரில் பிஜி நீட்டோட கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி வெளியே வந்துருச்சு.
ம்.
கரெக்டாக நீங்கள் பாருங்க, ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி two thousand twenty four NEET மிகப்பெரிய லீக் அதே அங்கே தான் நடந்துச்சு.
ரைட்.
நாற்பத்தஞ்சு பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் ஆயிருக்கான். சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு.
நாடாளுமன்றத்தில் பேசினாங்க, சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் போச்சு.
ஆமா, என்ன பாஜக என்ன சொல்லுச்சு? எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
அதாவது அவங்க வச்சிருந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை கொஸ்டின் பேப்பர்லாம் லீக் ஆகல அப்படின்னாங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகலன்னு பீகார்ல ஏன் கைதானா, ஒரிசால ஏன் கைதாகிறான், மகாராஷ்டிரால ஏன் கைதாகிறான், ஹரியானால ஒரே ஒரு சென்டர்ல எழுதணுமே எப்படி இந்தியாவில் டாப் மோஸ்ட் மார்க் வாங்கினா அத்தனை பேர் ஒரே செட்டா?
ம். ம்.
இது எல்லாமே கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுச்சு. அப்போ நீட் ஒரு பெரிய ஸ்கேம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அது குறித்து ஒரு பெரிய விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டுமொத்தமாக இன்ஸ்டிடியூஷனலாகவே அது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. இதை விஜய் இதுக்கு முன்னாடி கூட்டத்தில் பேசியிருக்கார்.
ம்.
இது சக்சஸ், இது வந்து ஃப்ராடு நடக்குது எக்ஸாம்பிள், அது ஒரு ஒரு பாசிட்டிவ் மாடல் கிடையாதுன்னு அவரே தான் சொல்லியிருக்காரு, சொல்லாமலாம் இல்லை. அப்போ அவர் அவருக்கே தெரியுது நீட் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் புதுசாக ஒரு பாடி உருவாக்கப்பட்ட நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிங்கிற பாடி உருவாக்கப்பட்டு பாஜக அரசாங்கத்தால் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
கொடுமை என்ன அப்படின்னா, அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது பேர் முப்பது பேர் தான்.
ஓகே.
இந்தியா முழுக்க பரீட்சை நடத்துகிறாங்க, எல்லாமே ப்ரைவேட்டை கொடுத்து தான்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கரப்ஷன் வந்து நீட்டில் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் திமுக முதல் கொண்டு கடிதம் எழுதி அதை கண்டிச்சு இது மிகப்பெரிய ஃப்ராடுன்னு கண்டனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம் ஃப்ராடாக நடக்குது, தமிழ் பசங்க போய் கலந்துக்க முடியல, இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜுக்கு நார்த்தில் இருக்கிற பையன் உள்ள இறங்குறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இங்கே என்ட்ரன்ஸுங்கிற பேரில் நம்மளுடைய எல்லா இடத்தையும் அவன் ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்துக்கிட்டெல்லாம் சும்மா இருக்காது, கண்டனம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. இது வந்து அவங்களோட பொலிட்டிக்கலில் வந்து எவ்வளோ பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு திமுகவுக்கு தெரியும். அதனால வந்து இதை திமுக செய்ய முடிஞ்சிருது, ஒரு மாநில அதிகாரத்தால் செய்ய முடிஞ்சிருது அப்படின்னா உடனே செஞ்சு முடிச்சிருப்பாங்க.
ம்.
கடந்த ஒரு வாரமாக வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டில் என்னென்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும்.
ஓகே.
விசி அப்பாயின்மெண்ட்டுக்கு மாநில அரசாங்கம் அமைக்கக்கூடிய குழுவை மாநில அதிகாரத்தில் இருந்த சில விஷயங்களை ரத்து பண்ணி வச்சுட்டாங்க, வேற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றிட்டாங்க. இன்னைக்கு இப்போ கவர்னருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் யூஜிசி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மாணவர்கள் சூசைட் பண்ணி யூனிவர்சிட்டியில் செத்துக்கிட்டு இருக்கான் காஸ்ட் இஷ்யூஸால். நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து யூஜிசி வந்து சப்மிட் பண்ணணும், இன்னொரு ஆர்டர் வந்து உச்சநீதிமன்றம் போட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ கல்வி கல்வி புலம் சார்ந்து பல பிரச்சனைகள் பாஜக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நடந்துகிட்டு இருக்கு.
ரைட்.
இதை நம்ம டேக்கிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க கவர்மெண்ட்டு. ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் டேக்கிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களால என்ன முடியும் அப்படின்னா ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு போராட்டம் பண்ண முடியும், ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும், கடிதம் எழுத முடியும். இதை தாண்டி ஸ்டேட் கவர்மெண்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய யூஜிசியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் சேஞ்சஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பேட்டர்ன் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா நாம் வாங்குற டிகிரி செல்லாதுன்னு சொல்லிட்டான்.
ம்.
தமிழ்நாடு யூஜிசி யூஜிசி கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தமிழ்நாட்டினுடைய யூனிவர்சிட்டிகள் கல்லூரிகள் ஃபாலோ பண்ணலன்னா உங்களை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாணவர்களுடைய பட்டமே செல்லாது அப்படின்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்றிக்கிட்டு இருக்கான்.
ம். ரைட்.
இது இவ்வளோ பெரிய இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம கையில் எந்த அதிகாரமே இல்லை, மாநிலம் கையில் அதிகாரமே இல்லை அப்படிங்கிறதா இங்கே பிரச்சனையாக இருக்குது.
ம்.
இதை ஏற்கனவே நிறைய தடவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாம் ஆட்சிக்கு வரும்போது இதுக்கான வேலைகள் நடத்தப்படும்.
ம்.
அது எப்படி நடத்தப்படும் அப்படின்னா, ஆட்சி மத்தியில் ஆட்சியை பிடிச்சாதான் நம்ம வந்து இந்த வேலையை டைரெக்டாக செய்ய முடியும். பாஜகவுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். பாஜக ரொம்ப தெளிவாக இருக்குது. அவங்களுக்கு இது ஒரு பெரிய பிஸ்னஸ்.
ம்.
இந்த போட்டித் தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் ஊடாக வசூல் பண்ணக்கூடிய பணங்கள், பல்வேறுபட்ட ஃப்ராடுகள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸாக இருக்குது. நிறைய பிரைவேட் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. குஜராத்தை சார்ந்த சில நிறுவனங்கள் இது மாதிரியான போட்டித் தேர்வுகளை நடத்துறதுக்கான டெண்டர்கள் அவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் அடிக்கிறதுலேருந்து எக்ஸாம் நடத்துறதுலேருந்து எல்லா டெண்டரும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் சில நிறுவனங்கள், குஜராத் நிறுவனம் உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, பீகாரில் பெரிய ஃப்ராடு பண்ணி அந்த நிறுவனத்தினுடைய தலைவரே இப்போ இந்தியா விட்டு எஸ்கேப் ஆகி வெளிநாடு ஓடிட்டான். ஸோ இது ஒரு கார்ப்பரேட் மாஃபியாவும் பாஜகவும் சேர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சதி செயல். இதை ஒரு மாநில அரசாங்கம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், ஒரு கடிதம் எழுத முடியும்.
ம்.
நாம போய் இப்போ யூஜிசி இப்படி ரூல்ஸ் கொண்டு வந்துட்டான் முந்தானத்து, நாம் என்ன பண்றது? எதிர்த்து தான் பேச முடியுமே தவிர, பாராளுமன்றத்தில் நமக்கு எம்பி இருக்காங்க, அதை வச்சு நம்ம ஒரு கண்டனத்தை தெரிவிக்கலாம், சிறப்பு தீர்மானங்கள் கொண்டு வரலாம், இதை தான் செய்ய முடியும்.
பேச முடியும்.
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் போது மட்டும்தான் நாம இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை டைலூட் பண்ண முடியும். ஸோ இது இந்த யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்காம அவருடைய கட்சி பிரச்சனைகளை டைவர்ட் பண்ணுவதற்காக அவர் வந்து இந்த ட்விட்டை போட்டிருக்காரு. மற்றபடி அவருக்கு வந்து எந்த விதமான வந்து ஒரு ஒரு இந்த விஷயத்தில், குறிப்பாக இந்த நீட் விஷயத்தில் வந்து ஒரு பெரிய அக்கறை எடுத்துக்க மாதிரிலாம் தெரியல. அவர் எப்போ அனிதா இருந்தப்போ போனார்.
ம்.
ஏன் ஒரு நீட் எதிர்ப்புக்கு ஒரு போராட்டம் நடத்துங்க, யூஜிசி புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்துட்டான், போங்க தாவேக்காவை கூட்டு போய் கவர்னர் மாளிகை முன்னாடி நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, ஒரு போராட்டம் பண்ணுங்க.
ம்.
ஏன் உங்களால் பண்ண முடியல? நீட்டை எதிர்ப்பும் சரி, இப்போ யூஜிசி எதிர்ப்பும் சரி, அறிக்கை கொடுங்க, போய் கவர்னரை பார்த்து கொடுங்க, கவர்னர்கிட்ட பேசுங்க. ஒரு மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டப்ப நீங்கள் கவர்னர் போய் சந்திச்சிங்களே, யூஜிசி ரூல்ஸ் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கான், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனால. இப்போ போய் நீங்கள் கவர்னர் பார்த்து சந்திச்சு பேசுங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவருக்கு வந்து யாரும் அந்த ஸ்கிரிப்ட் வழக்கமாக எழுதி கொடுக்குறவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் இதை சொல்லுங்கள், இதை இது டிஸ்கஷனாக மாறிடும். நேற்று புஸ்ஸி ஆனந்த் பண்ண கூத்தோ இல்லை அதுக்கு முன்னாடி வந்த ஆடியோவோ டிஸ்கஷனில் இருக்காது, உடனே நம்ம நீட்டு டிஸ்கஷனுக்கு மாறிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்த வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மற்றபடி அவருக்கு வந்து பொலிட்டிக்கலாக எந்த நாலேஜும் கிடையாது. யாராவது எழுதி கொடுத்தா பேசுவார். பனையூர் வீட்டிலேயே உட்காந்துருக்காரு. இப்போ பனையூர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அப்பாட்ட கோச்சிட்டு போகிறவங்க எல்லாரும் பனையூர் தான் போயிட்டு இருக்காங்க. பனையூரில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது படத்தை வச்சு மாலையை போட்டு ஏதாவது ஒரு ட்விட்டரில் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் கேட்குறேன், ஒரு ட்விட்டரில் ஸ்டேட்மெண்ட் போடுறதுக்கு தான் நீங்கள் கட்சி துவங்குனீங்களான்னு கேட்குறேன். நீ கட்சியை ஆரம்பிச்சிருக்க வேண்டியது இல்லையே.
ம்.
சினிமாவில் நடிச்சுக்கிட்டே சாயங்காலம் வந்து ட்விட்டரில் நீ போஸ்ட் போட்டுருக்கலாமே, எதுக்கு நீங்கள் கட்சி துவங்குறீங்க?
ம். ம்.
இளைஞர்களுக்கு நான் வந்து பரிசு கொடுக்குறேன், நான் இளைஞர்கள் மேலே அக்கறையாக இருக்கேன், கல்வி வந்து அவங்கள வந்து கல்வி உரிமைகள் மறுக்கப்படும் போது நான் அவங்களுக்காக களத்தில் வந்து நிற்பேன்னு சொல்கிறீங்க. ட்விட்டு போகிறதுக்காக நீங்கள் கல்வி உரிமை மறுக்க வந்துருக்கீங்க. ரோட்டுக்கு வாங்க, போராடுங்க, பேசுங்க, மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுங்க, நாங்களுமே வர்றோம், எல்லாருமே வர்றோம்.
ம்.
நீங்கள் ரோட்டுக்கு வந்தால் நாங்களும் வர்றோம், எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், நீட்டை காலி பண்ணுவோம், யூஜிசியினுடைய புது அமெண்ட்மெண்ட்ஸை காலி பண்ணுவோம், வாங்க உடச்செறிவோம்.
கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் வராமல் வீட்டில் உட்காந்து ட்விட்டு போட்டு தேவையில்லாமல் ஒரு டிபேட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு அவர்.
இல்ல, மாநில அரசால ஒண்ணுமே முடியாதுன்னா நீங்க ஏன் திரும்ப திரும்ப வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து நம்பிக்கை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறாங்கல்ல.
இங்கே பிரச்சனை என்னன்னா பொலிட்டிக்கலாக அதை நீங்கள் பார்க்கணும்.
ம். ம்.
நாம மாநிலத்தில் நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய கட்சி இந்த கட்சி. எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வரும்போது மத்தியில் ஆட்சியில் காங்கிரஸ் வரும், இந்தியா கூட்டணி வரும். இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது திமுகவினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது அளப்பரிய பங்களிப்பாக தான் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து நாற்பது எம்பி வச்சிருப்பாங்க, எப்பவுமே நாற்பது எம்பி இருக்கும் திமுகவுக்கு.
ம்.
ஸோ அப்போ ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து நீட்டை கேன்சல் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியத்தில் தான் அந்த வாக்குறுதிகளை கொடுக்கறது. நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் நீட்டை நம்ம காலி பண்ண முடியாது அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
எந்த ஒரு தலைவனோ எந்த ஒரு கட்சியோ தன்னுடைய கொள்கை அறிக்கையில் ஒரு அரசாங்கம், மத்திய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் ஒரு தவறான கொள்கையை ஃபாலோ பண்ணும்போது அதை முடியாதுன்னு சொல்லாது. நாம் இதை செய்வோம், வாங்க ஓட்டு போடுங்க, நம்ம கட்சியாக திரளுவோம், நமக்கு ஒரு கருத்து இருக்குது, நமக்கு ஒரு கொள்கை இருக்குது, நாம நமக்கான கட்சியை மத்தியில் கொண்டு வருவோம், அங்கே வச்சு அதை நம்ம நீட்டை வந்து காலி பண்ணுவோம் தான் சொல்லுவாங்க. அந்த பர்செப்ஷன் தான் சொல்ல முடியும். நான் என்ன கேட்குறேன், விஜய் சொல்றது படி பார்த்தா நீட் எக்ஸாம் இருக்கணும் அப்படிங்கிறது ஏதோ திமுகவினுடைய கொள்கை அஜெண்டால இருக்க மாதிரி அவங்களுடைய எண்ணம்னு அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
அது எந்த வகையில் எடுத்துக்க முடியும்? அப்ப என்ன ஆகுது, பாஜகவும் திமுகவும் ஒரே லைன்ல தான் இருக்காங்க நீட்டு விஷயத்தில் அப்படிங்கிறத தான் விஜய் சொல்ல வர்றாரு. அது கிடையாது. இதுக்கு வேற கருத்து, இது வேற கருத்து. இவங்களுக்கு நீட் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. கடந்த காலத்தில் திமுக என்ட்ரன்ஸ் எக்ஸாமே இருக்கக்கூடாது அப்படின்னு ரத்து பண்ணிருக்கு கலைஞர் காலத்தில்.
ம்.
அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, பாஜகவுக்கு ஒரு கொள்கை இருக்கு.
ம்.
அவங்க பேன் இண்டியா கொள்கை, இந்தியா முழுக்க ஒரே கல்வி நிறுவனம், ஒரே தலைமை, ஒரே பரீட்சை, ஒரே நாடு, ஒரே தேர்தல் அப்படிங்கக்கூடிய ஒத்தை தன்மைகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு நேர் எதிராக மாநில சுயாட்சி, மாநிலத்தில் வந்து கல்வி உரிமை அப்படிங்கிறது மாநிலத்துக்கு திருப்பி முழுசா வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிற கொள்கை திமுகவுக்கு இருக்கு. ஸோ அதனால் இந்த ரெண்டையும் குழப்பிக்கவே கூடாது.
ம்.
நாம நேரடியாக கேட்குறோம், விஜய் உங்களோட கொள்கை என்ன? நீங்கள் கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு மாற்றணும்னு நீங்களும் பேசியிருக்கீங்க.
ம்.
அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன போராட்டத்தை முன்னெடுக்கலாம், யாரை நோக்கி கேள்வி வைக்கலாம், இது யார் எதிராக இருக்காங்க, அவங்கள தான் பேசணுமே தவிர நீங்கள் வந்து மாநில கட்சிகளோட வந்து நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்கவே முடியாது.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.